Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான டாபிக் பேச போகிறோம். என்ன டாபிக்னா, நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க, அம்மா எனக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, இதுக்கு காரணம் நான் இந்த பிறவியில் செய்கிற கர்மாவா இல்லை போன ஜென்மத்தோட கர்மாவா, எனக்கு கொஞ்சம் நீங்கள் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்மானா என்னங்க? கர்மானா செயல்கள் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு செயலை செஞ்சாலும் அதனுடைய விளைவோட பலன் தான் நம்ம கர்ம பலன் அப்படின்றோம். இப்போ நம்ம தண்ணி குடித்தா என்ன நடக்கும்? உள்ளே வந்து நீர்ச்சத்து அதிகமாகவும், நல்லா சிறுநீர் நல்லா பிரியும், உடம்பு நல்லா இருக்கும். ஸோ அது என்னது? நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான கர்மா. இப்போ நம்ம நல்ல சாப்பாடு, சத்தான சாப்பாடு, ஜூஸு, ஃப்ரூட்ஸு, நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம். அதனால என்னது? நமக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக மாறுது. அப்படின்னா என்னது? அந்த ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் சாப்பிட்ட பலனால் வரக்கூட அந்த எனர்ஜி வந்து நல்ல கர்மா. இதே நம்ம ஜங்க் ஃபுட்டு உள்ளே போய் நேராக மசாலா, பிரியாணி, அது இதுன்னு கண்ணா பின்னான்னு சாப்பிட்றோம். அதனால டைஜஸ்ட் சிஸ்டம்லாம் புவர் ஆகி நமக்கு வந்து உடம்பெல்லாம் பாதிக்க ஆரம்பிக்குது. அப்போ அது என்னது? பேட் கர்மா. அப்போ செய்யும் செயல்களாக விளைவதே கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அவங்க கேட்ட கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கனாக்க, முற்பிறவி கர்மாவா இப்பிறவி கர்மாவான்னு கேட்டாங்க. நம்ம இப்போ செய்யறது என்ன? நான் சொன்ன மாதிரி தான் உணவு முறையில் நம்ம நிறைய தப்பு தப்பாக சாப்பிட்டுட்டு, டைமுக்கு சாப்பிடாம, பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு, டேஸ்ட்டாக சாப்பிட்டு, கண்ணில் பார்க்கும் போதே ஒரு ஈர்ப்பாக ஈர்த்து அதை சாப்பிடும் போது அதனால் வரும் சைடு எஃபெக்ட் என்னென்னா, அல்சர் வருது, கேஸ்ட்ரிக் வருது, கேஸ்ட்ரபிள் வருது, டைஜஸ்ட் சிஸ்டம் புவர் ஆகுது, மலச்சிக்கல் வருது. அப்படின்னா அது என்ன கர்மா? அது வந்து இந்த உணவால் வருது, இப்போ செய்யக்கூடிய செயலால் வரக்கூடிய கர்மா. அதனுடைய பாதிப்பு யாருக்கு கஷ்டப்படுறோம்? நாம கஷ்டப்படுறோம். அப்போ அது வந்து நம்ம இப்பொழுது செய்யக்கூடிய உடலுக்கான கர்மா. இதே மனசுக்கு என்ன கர்மம் இப்போ நம்ம செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம என்ன பண்ணுறோம்? எதுக்கு எடுத்தாலும் கோவம், உணர்ச்சி வசப்படுறது, யாராவது திட்டாங்கன்னா அதையே நினச்சி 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 யோசிச்சுட்டே இருக்கிறதுங்க. மற்றவங்க எதை சொன்னாலும் அதையே உள்வாங்கி அதையே சிந்திச்சு அதையே யோசிச்சு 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 என்ன பண்ணுறோம்? நம்ம அதுவாகவே மாற வேண்டியது. அப்போ என்ன ஆகுது? மனசு உடலெல்லாம் பாதிச்சு அதனால பிபி வருது, சுகர் வருது, அப்புறம் வந்து அல்சராக மாறுது, ஹெட்டேக் வருதுங்க. டென்ஷன் ஆகும்போது, நிறைய டென்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிபி அப்படியே ஜாஸ்தி ஆகுதுங்க. அதே பயத்தில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஹார்ட் படப்படப்பாகி நமக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஒரு கவலைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கவலைன்னா அல்சராக மாறுதுங்க. இது பார்த்துக்கோங்க, இது எல்லாத்தோடையும் ஹீட் ஜாஸ்தி ஆகும்போது பேங்க்ரியாஸும் அடி வாங்கி சுகராகவும் மாறுதுங்க. இப்போ சொல்லுங்கள், இப்போ நம்ம இந்த கர்மாவில் யாருங்க வர வச்சது? இந்த கர்மா யார்? நம்ம மனதால் வரக்கூடிய பிரச்சனைகளே நல்லா ஸ்மூத்தாக, நல்லா அமைதியாக தியானம் பண்ணி, யோகா பண்ணி, நல்லா அப்படியே காமாக வச்சுருக்கும் போது உங்களுக்கு பிபியோ சுகரோ அல்சரோலாம் கம்மியாகும். அதே மாதிரி உணவு முறையால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது, நம்ம சாப்பிட்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம், மீதியெல்லாம் அவாய்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் அற்புதமாக ஃபாலோ பண்ணும்போது அதனுடைய பலன்களும் அற்புதமாக இருக்கும். அப்போ இந்த பிறவியிலன்னு சொல்லக்கூடியது இப்பொழுது நம்ம என்ன செஞ்சுட்ருக்கோம், இதே மாதிரி தான் வாழ்க்கை முறையிலையும் நம்ம பிஸ்னஸ் செய்யறோம் அப்படின்னா யோசித்து நிதானித்து எல்லாமே தெரிஞ்சு அந்த பிஸ்னஸோட எல்லா விஷயங்களும் நல்லா அற்புதமாக தெரிஞ்சு அதோடைய முன்விளைவு பின்விளைவு எல்லாத்தையும் தெரிஞ்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் நல்ல பலன் கிடச்சிச்சுன்னா இது என்னது? குட் கர்மா. நீங்கள் பிஸ்னஸே தெரியாமல் ஒருத்தர் 4 பேர் நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்லாம் போட்டுட்டு உட்காந்து அதனால பிரச்சனை வந்துச்சுன்னா அது என்னது? உங்களுக்கு நஷ்டம் வந்துன்னா அதுவும் வந்து பேட் கர்மா. அப்போ நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோமோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து அந்த செயலுக்கேற்ற விளைவு தான் நமக்கு கர்மாவாக மாறுது. ஸோ அப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா விஷயமும் அப்படி தான். குடும்பத்துலேயும் சரி, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணுங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை வந்து போட்டு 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 அவங்க இப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போட்டு என்ன பண்ணுறோம்? மன உளைச்சலாக மாறும்போது அவங்களுக்கும் நமக்கும் நிறைய என்னது டிஃப்ரென்ஸ் வருது. அதனால பாதிக்க ஆரம்பிக்குது. அப்போ அதுவும் என்ன ஆகுது? நமக்கு வந்து கெட்ட கர்மா மாதிரி குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையாக வருது. ஸோ அதையும் நிதானிச்சு ஓகே அவங்க பண்ணிட்டாங்க, நம்ம மன்னிச்சு விட்டுருவோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போனோம்னா அது அற்புதமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் கர்மாவாக மாறுது. இதுதான். இதெல்லாம் வந்து இப்பிறவியில் செய்யும் கர்மம். முற்பிறவியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முற்பிறவியில் நம்ம வந்து என்ன செஞ்சுருப்போம்? ஏதாவது தப்பு செஞ்சுருப்போம், நல்லதும் செஞ்சுருப்போம், நிறைய விஷயம் நடந்திருக்கும். அதெல்லாம் என்ன ஆகுது? நமக்கு வந்து அப்படியே சஞ்சித கர்மாவாக மாறி நமக்கு அப்படியே பிராரப்த கர்மாவில் வந்து நிற்கிதுங்க. அதெல்லாம் என்னது? இந்த பிறவியில் நம்ம பண்ணிதான் ஆகணும். அதே மாதிரி ஜெனட்டிக்லையும் நம்ம அப்பா அம்மா முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய கர்மாவும் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். ஸோ அதெல்லாம் வருதுங்க. அதெல்லாம் மாறுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பிறவியில் நாம் வந்து நல்லதை மட்டுமே செஞ்சு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகள், மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமாக நம்மளை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய பேருக்கு தொண்டு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நாமளும் நல்லா இருந்து நம்ம குடும்பத்தையும் அற்புதமாக வச்சு நிறைய பேருக்கு நீங்கள் வந்து தொண்டு செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த முற்பிறவியோட கர்மா தாய் தந்தையரால் வந்ததாக இருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டியாத்தால் வந்ததாக இருக்கலாம், இல்லை நாமளே செஞ்சதாக கூட இருக்கலாங்க. அதெல்லாம் படிப்படியாக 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 கழிச்சு நம்ம வாழ்க்கையில் ஆக்காமே அப்படின்னா இந்த பிறவியில் இப்போ நம்ம செய்யக்கூடிய கர்மா அப்படியே அற்புதமாக நல்ல கர்மாவாக மாறி கெட்ட கர்மாலாம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நம்ம வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். இப்போ கர்மானா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் இந்த பிறவியில் என்ன செய்யறோமோ அதுதான் பலன் ஜாஸ்தி. அப்போ நம்ம நல்லதே நினைப்போம், நடந்தது என்னவா இருக்கட்டும் அதை பற்றி கவலை இல்லை. இப்போ நடக்க போகிறது யார் கையில் இருக்குங்க? ப்ரெசன்ட் மூமெண்ட் யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. அதை அற்புதமாக நம்ம வந்து செஞ்சு வாழ்க்கையை மிக உன்னதமான நிலைக்கு கொண்டு போகும்போது நம்ம வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. மாற வேண்டியது யார் இருக்கோ? நம்ம தான் மாறணும். ஸோ இதை அற்புதமாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு அற்புதமான ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.